கடிலான் கட்சியின் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடப் போவதாக அக்கட்சியின் முதலாவது தகவல் பிரிவு துணைத் தலைவராக இருக்கும் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அறிவித்துள்ளதைத் தொடர்ந்து கட்சியின் முக்கிய நோக்கத்திற்கு ஏற்ப மலேசிய மடானியின் குரலாக திகழப்போவதாகவும் கூறியிருக்கின்றார். கட்சியின் தலைமைத்துவத்தில் அதிகார பகிர்ந்தளிப்பு செயல்முறையின் வழி தொகுதி, மாநில மற்றும் மத்திய அளவில் உள்ள அனைத்து இனங்களையும் முதன்மைப்படுத்தி அவர்களை மதிப்பளிக்கும் ஒரு கட்சியாக கடிலான் விளங்குவதை சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் சுட்டிக்காட்டினார். பல்லின கட்சியான கஅடிலான் சமூகத்தின் அனைத்து மட்டங்களின் குரலுடன் தொடர்ந்து வலுப்படுத்தப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக இன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார். எனவே கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் போராட்டத்தில் ஓர் அணியாக, அதாவது அன்வார் இப்ராஹிம் அணியில் ஒன்றிணைய வேண்டும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சருமான அவர் கேட்டுக்கொண்டார்.
Kerana pencalonan itu menunjukkan demokrasi.
நடைபெறவிருக்கும் இக்கட்சி தேர்தல் தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுப்பது மட்டுமின்றி இத்தனை ஆண்டு காலமாக நிலைநிறுத்தப்பட்டு வரும் சீர்திருத்த லட்சியத்தை பராமரிப்பதையும் குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும் என்று ரமணன் தெரிவித்தார்.